கோபம் கொண்ட உமரின் சகோதரி, உமது மார்க்கமல்லாத வேறொன்றில் உண்மை இருந்தாலுமா அதை ஏற்றுக்கொள்ளக் கூடாது. அல்லாஹுவைத் தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று உரக்க கூறினார். தனது கோபம் பலனற்று போனதைக் கண்டு உமர் நிராசை அடைந்தார். தனது சகோதரிக்கு ஏற்பட்ட இரத்த காயத்தை பார்த்து அவருக்கு கைசேதமும் வெட்கமும் ஏற்பட்டது. உங்களிடமுள்ள இப்புத்தகத்தை எனக்கு கொடுங்கள், நான் அதை படிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். அதற்கு அவரது சகோதரி, நீ அசுத்தமானவர், நீர் எழுந்து குளித்து வாரும் என்று கூறி அதை தர மறுத்துவிட்டார். பிறகு குளித்து வந்தவுடன் திருமறையை கையில் ஏந்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் என்று ஓதியவுடன், ஆஹா, என்ன தூய்மையான பெயர்கள் என்று கூறி தொடர்ந்து தாஹா என்று தொடங்கி 14வது வசனம் வரை ஓதி முடித்துவிட்டு, இது எவ்வளவு அழகான சொற்கள், எவ்வளவு இனிமையான வசனங்கள் என்று கூறி எனக்கு முகம்மதை காட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். உமரின் பேச்சை கேட்ட ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு வெளியேறி வந்து, உமரே, நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். வியாழன் இரவு அல்லாஹுவே உமர் அல்லது அபுல் ஜஹல் மூலமாக இஸ்லாமுக்கு உயர்வை கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனை உங்கள் விஷயத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நான் உண்மையில் நம்புகிறேன் என்றுரைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபா மலையில் உள்ள இல்லத்தில் இருந்தார்கள். உமர் தனது வாளை அணிந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டை நோக்கி வந்தார். உமர் கதவை தட்டிய போது ஒருவர் கதவின் இடுக்கின் வழியாக உமரை வாள் அணிந்த நிலையில் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அச்செய்தியை கூறினார். அங்கிருந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடிவிட்டார்கள். மக்கள் உமர் வந்திருக்கிறார் என்று கூறினார்கள். ஓ, உமரா வந்திருக்கிறார், அவருக்கு கதவை திறந்து விடுங்கள்.
அவர் நன்மையை நாடி வந்திருந்தால் அந்த நன்மையை நாம் அவருக்கு கொடுப்போம். அவர் தீமையை நாடி வந்திருந்தால் அவரது வாளாலேயே அவரை நாம் கொலை செய்து விடுவோம் என்று ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டின் உட்பகுதியில் வஹி இறைச்செய்தி வந்த நிலையில் இருந்தார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு உமரை சந்தித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரின் சட்டையையும் வாளையும் பிடித்து அவரை குலுக்கி, உமரே, நீ வழிகேட்டிலிருந்து விலக மாட்டாயா? வலீதுக்கு ஏற்பட்டதை போன்ற கேவலத்தையும் தண்டனையும் அல்லாஹ் உனக்கு இறக்க வேண்டுமா? அல்லாஹுவே, இதோ உமர் இப்னு ஹத்தாப் வந்திருக்கிறார். அல்லாஹுவே, உமரால் இஸ்லாமிற்கு உயர்வை கொடு என்று கூறினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்று கூறி இஸ்லாமை தழுவினார். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹுவின் தூதர் நீங்கள் என்றும் சாட்சி கூறுகிறேன் என்பதே இதன் பொருளாகும். இதனை பார்த்த வீட்டில் உள்ளவர்கள் தக்பீர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று முழங்கினர். அந்த சப்தத்தை பள்ளியில் உள்ளவர்களும் கேட்டார்கள்.